நெகட்டிவ்ல பாசிட்டிவா தேவன் பார்க்கிறார். சீரழிவுல நல்ல காரியத்தை கொண்டு வருகிறார். கெட்டுப்போன கலங்கி போன குட்டைக்குள் இருந்து, இரண்டாவது கழிவு நீருக்குள் இருந்து நல்ல நீரை, நல்ல உற்ப ஊற்றை உற்பத்தி பண்ணுகிறார் நம்முடைய ஆண்டவர். புரியுங்களா? புரியுதா உங்களுக்கு? ஸ்தோத்திரம். ம் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேத வசனத்தை தெளிவா கேட்டு தெளிவா வாழணும். ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கெல்லாம் நெகட்டிவ் இருக்குதோ, எங்கெல்லாம் இரண்டாவதாக உங்களுக்கு எதிரும் புதிருமாக இருக்கிறதோ, பிரைஸ் காட், அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் நல்ல ஊற்றை உண்டாக்குகிற கர்த்தர். கெட்டதிலிருந்து நல்லதை உற்பத்தி செய்கிற கர்த்தர். ஏசாயா ஐம்பத்தொன்பது முழுவதும் கெட்ட விஷயங்கள் தான். நீங்கள் அறுபது வந்த பின்பு ஸ்தோத்திரம், கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஸ்தோத்திரம். உன் வெளிச்சத்திடத்திற்கு தேசங்கள் வரும், ஜாதிகள் வரும், உதிக்கிற ஒளியிடத்திற்கு ராஜாக்கள் புறப்பட்டு வருவார்கள் என்ற ஒரு மதுரமான வாழ்க்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார்.